வணக்கம். பின்வாங்கிச் செல்லுதல் இல்லைனா பேக்ஸ்லைடிங். இந்த வார்த்தையை கேட்டாலே மனசுக்குள்ள ஒரு மாதிரி உறுத்துதா? ஒருவேளை ஒரு குற்ற உணர்ச்சி கூட வரலாம். ஆனா கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இந்த வார்த்தையோட உண்மையான அர்த்தம் என்ன, வேதாகமம் இத பத்தி எவ்ளோ ஆழமா பேசுதுன்னு நாம ஒன்னா சேர்ந்து பார்க்க போறோம்.
ஆமா, இதுதான் நம்மள చాలా మంది అనుకునే సాధారణ అభిప్రాయం కదా. ஒருவேளை நீங்க கூட ஐயோ முன்னாடி இருந்த மாதிரி இப்போ நான் இல்லையே அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இது ரொம்பவே இயல்பான ஒரு உணர்வு தான்.
ஆனா ஒரு நிமிஷம், நாம பொதுவா நினைக்கிற இந்த அர்த்தம் மட்டும்தான் உண்மையா, இல்ல இதுக்கு பின்னாடி நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஆழமான வேற ஏதாவது விஷயம் இருக்கா? வாங்க பார்க்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்மோட சொந்த கருத்துக்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த வார்த்தை எங்கெல்லாம் நேரடியா பயன்படுத்தப்பட்டிருக்கோ அந்த 10 வேத பகுதிகளை மட்டும் ஆதாரமா வச்சு வேதாகமம் உண்மையிலே என்ன சொல்ல வருதுன்னு நாம இப்போ ஆராயலாம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போகலாம். பின்வாங்கி போற ஒருத்தரோட சித்திரம் எப்படி இருக்கும்? இதோட ஆழத்தை புரிஞ்சுக்க முதல்ல இது எந்த வரலாற்று சூழல்ல சொல்லப்பட்டுச்சுன்னு நம்ம பார்க்கணும்.
பழைய காலத்துல சாலமோன் ராஜாவுக்கு பிறகு இஸ்ரவேல் தேசம் ரெண்டா உடைஞ்சிடுச்சு. ஒன்னு வடக்கு இஸ்ரவேல், இன்னொன்னு தெற்கு யூதா. இதுல வடக்கு இஸ்ரவேல் தேவனை விட்டு ரொம்பவே தூரம் போயிட்டாங்க. அதோட விளைவு என்ன தெரியுமா? அவங்க அசீரியர்களால தோற்கடிக்கப்பட்டு நாடு பிடிக்கப்பட்டது. இந்த மாதிரி ஒரு சோகமான சூழ்நிலையில தான் தேவன் எரேமியா தீர்க்கதரிசி மூலமா பேச ஆரம்பிக்கிறார். வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் பின்வாங்கி செல்லுதல் அப்படிங்கறதோட மைய கருத்து ரொம்ப சிம்பிள். அது திரும்பி போறது அல்லது விலகி போறது. ஆனா இத விளக்க தேவன் ஒரு ஆழமான உருவகத்தை பயன்படுத்துறார். இஸ்ரவேலை தன் மனைவியாகவும் தம்மை ஒரு கணவனாகவும் உருவகப்படுத்தி பேசுறார்.
பாருங்க, இந்த மாதிரி விலகி போறதுங்கிறது ஒரே நாள்ல நடக்கிற விஷயம் கிடையாது. இது ஒரு படிப்படியான செயல். வேதாகமத்தின் அடிப்படையில இப்படி பின்வாங்கி போகிற ஒரு இருதயத்தோட 3 முக்கியமான படிகளை நாம இப்ப பார்க்கலாம்.
முதல் படி, விலகிச் செல்லுதல். இது எப்போ ஆரம்பிக்குதுன்னா, ஒருத்தர் மனப்பூர்வமா எனக்கு தேவன் வேண்டாம், நான் என் இஷ்டப்படி வாழப் போறேன் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கும் போதுதான். அப்படிதான் பண்டை இஸ்ரவேலும் செஞ்சாங்க. மெதுவா தேவனை பத்தியும் அவரோட வார்த்தைகளை பத்தியும் அவங்க மறக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி விலக ஆரம்பிக்கும் போது அது அடுத்த கட்டத்துக்கு போகுது. அதாவது மனசு கொஞ்சம் கொஞ்சமா கடினமாக ஆரம்பிக்குது. இங்கதான் இருதயம் மெல்ல மெல்ல மரத்து போக தொடங்குது.
இத ஒரு உதாரணத்தோட பார்ப்போமே. வடக்கு இஸ்ரவேல் தேவனை விட்டு விலகி போனதால அவங்களுக்கு கிடைச்ச பயங்கரமான தண்டனைய தெற்கு யூதா தன்னோட கண்ணாலேயே பார்த்துச்சு. அவங்க நாடு அழிக்கப்பட்டதையும் மக்கள் அடிமைகளை போனதையும் பார்த்தாங்க. ஆனா என்னாச்சு தெரியுமா? அவங்க அதுல இருந்து பாடம் கத்துக்கவே இல்ல. பயப்படுறதுக்கு பதிலா அவங்களும் அதே தப்ப திரும்ப செஞ்சாங்க. இது தேவனை பத்தின பயமும் மரியாதையும் சுத்தமா போயிடுச்சுன்னு காட்டுது.
இப்படியே மனசு கடினமாயி திருந்தாம விடும்போது ரொம்பவே அபாயகரமான மூணாவது நிலைக்குள்ள போகுது. அதுதான் ஆழமான கலகம்.
இந்த நிலைமையில பின்வாங்கிறதுங்கிறது ஒரு தீராத பாவ சுழற்சி மாதிரி மாறிடுது. தேவன் அனுப்புற தீர்க்கதரிசிகளோட எச்சரிக்கைகளையும் திரும்பி வாங்கன்னு சொல்ற அழைப்புகளையும் மக்கள் வேணும்னே கேட்காம விட்டுடுறாங்க. வருத்தமான விஷயம் என்னன்னா, சிலர் தங்களோட வாழ்க்கை முழுசும் இதே கலகமான மனநிலையிலேயே இருந்துடுறாங்க.
இதுவரைக்கும் நாம பார்த்தது பின்வாங்கி போற ஒருத்தரோட இருண்ட பக்கத்தை. ஆனா இது கதையோட முடிவே கிடையாது, அது வெறும் ஒரு பகுதி தான். இப்போ இதுக்கு தேவனோட பதில் என்னவா இருக்கு, தேவனோட இருதயம் எப்படி இதுக்கு பிரதிகரிக்குதுன்னு பாப்போம்.
தேவனோட முதல் பதில் என்ன தெரியுமா? அது கண்டனம் இல்ல, அது ஒரு அழைப்பு. திரும்பி வா, ஏன்னா நான் கிருபை உள்ளவன் அப்படின்னு அவர் கூப்பிடுறார். அவர் தண்டிக்கணும்னு நினைக்கல, இரக்கத்தை காட்டத்தான் விரும்புறாரு.
ரெண்டாவதா அவர் குணமாக்குறதா வாக்கு கொடுக்கறாரு. பாவம் நம்ம வாழ்க்கையில எவ்ளோ பெரிய காயங்களை ஏற்படுத்துதுன்னு அவருக்கு தெரியும். அதனாலதான் திரும்பி வாங்க, உங்க காயங்களை எல்லாம் நான் ஆற்றுவேன் அப்படின்னு அன்பா கூப்பிடுறாரு. மூணாவதா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம், அவர் நிபந்தனை இல்லாத அன்பை வெளிப்படுத்துறார். அவங்கள நான் மனப்பூர்வமா நேசிப்பேன்னு சொல்றார். இதிலிருந்து ஒண்ணு தெளிவா புரியுது, தேவனோட நோக்கம் நம்மள தண்டிக்கிறது இல்ல, மனசார அன்பு செலுத்துறதுதான்.
தேவனோட இந்த குணமாக்குற நிபந்தனை இல்லாத அன்ப இயேசு சொன்ன ஒரு கதை ரொம்ப அழகா நமக்கு புரிய வைக்கும். அதுதான் தகப்பனோட வாக்குறுதிய பத்தின அந்த மறக்க முடியாத உவமை கதை.
கதை இப்படி ஆரம்பிக்குது. ஒரு அப்பாக்கு ரெண்டு பசங்க. அதுல சின்ன பையன் தனக்கு வர வேண்டிய சொத்தையெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பிடுறான். இது பின்வாங்குறதோட முதல் படியான விலகி போறதை ஞாபகப்படுத்துது இல்லையா?
தூர தேசத்துக்கு போன அவன் எல்லா சொத்தையும் அழிச்சு கடைசியில பன்றிகளுக்கு போடுற தவிட்ட சாப்பிடலாமான்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பரிதாபமான நிலைமைக்கு வந்துடுறான். அந்த தாழ்மையான நிலைமையில தான் அவனுக்கு புத்தி வருது. என் அப்பாவோட வீட்டுல ஒரு வேலைக்காரனா இருக்கிறது கூட இதை விட மேல அப்படின்னு உணர்ந்து மனசு திருந்தி வீட்டுக்கு திரும்ப முடிவு பண்றான். ஆனா இங்கதான் கதையோட உச்சக்கட்டமே இருக்கு. பையன் தூரத்துல வர்றத பார்த்ததும் அவனோட அப்பா மனசு உருகி அவனை கண்டிக்கிறதுக்காக ஓடல, அவனை கட்டி அணைச்சுக்கிறதுக்காக ஓடுறார்.
அதனால இந்த கதை ஒரு கண்டனத்தோட முடியல, ஒரு பெரிய கொண்டாட்டத்தோட முடியுது. ஏன்னா காணாம போன மகன், செத்து போனதா நினைச்ச மகன் திரும்பவும் உயிர் உள்ளவனா கிடைச்சிட்டான். சரி, இவ்வளவு நேரம் நாம இத பத்தி பார்த்தோம். இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
கடைசியா ஒன்னு சொல்றேன். பின்வாங்கி செல்லுதல் அப்படிங்கிறது நாம பயப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு கிடையாது. அது திரும்பி வர்றதுக்கான ஒரு அழைப்பு. நாம எவ்வளவு தூரம் விலகி போயிருந்தாலும் சரி, தன்னோட பிள்ளைங்க திரும்பி வரமாட்டாங்களான்னு கைகளை விரிச்சு ஓடி வந்து வரவேற்க காத்திருக்கிற ஒரு தகப்பன் இருக்கார். இதுதான் வேதாகமம் நமக்கு சொல்ற உண்மையான செய்தி.